வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேலம் அஸ்தம்பட்டியிலிருந்து கோரிமேடு போகிற வழியில் கலெக்டர் பங்களா இருக்குங்க. கலெக்டர் பங்களாக்கு நேர் ஆப்போசிட்டில் ஜட்ஜி ரோடு பிரகாஷ் நகரில் தாங்க தெற்கு பார்த்த மாதிரி பிளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஜட்ஜி ரோடு பிரகாஷ் நகரில் தான் தெற்க பார்த்த மாதிரி பிளாட் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 1270 சதுரடி நிலங்க. நிலத்துக்கு முன்னாடி 27 அடி ரோடு வசதி இருக்குதுங்க. அப்ரூவ்டு பிளாட்டுங்க. அப்ரூவ்டு பிளாட்டு, வீடுகள் நிறைய இருக்கிற பகுதிங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 5200 வாங்க. ஒரு சதுரடியின் விலை 5200 வாங்க. நம்ம ஜட்ஜு ரோடு பிரகாஷ் நகரில் தாங்க 1270 சதுரடி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அப்ரூவ்டு பிளாட்டுங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல மார்க்கெட் விலை என்ன போகுது அதை விசாரித்து நீங்கள் இடம் வாங்கிக்கலாம். நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி லைக் பண்ணிக்கிங்க. நன்றிங்க.